டே மாரி, நாளைக்கு வீட்டுக்கு வந்துடுடா, அப்பா அம்மா உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. இந்த வார்த்தை சாதாரணமான வார்த்தை இல்லைங்க. கண்டிப்பா இந்த வார்த்தைய மாரி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்னு பாப்போம். டே மாப்பிள்ள, திவ்வு ஃபோன் பண்ணியிருந்துச்சு, அப்பா அம்மா வீட்டுக்கு வர சொன்னாங்களாமா, நாளைக்கு சேலம் பக்கம் வர சொல்லியிருக்கா, போலான்னு இருக்கேன், கூப்பிட்டுருக்காங்க, நீயும் வரியா? ஏய் த அறிவு இருக்கா இல்லையாடா உனக்கு? எங்கிருந்து என்ன பேசிட்டு இருக்க? ஆ? போலாமா அப்படி? பெரிய ஃபாரின் நினப்பு தொரைக்கு இந்தியாடா. கணக்கி முருகேசன் தெரியுமா? இப்படிதான் கூப்பிட்டாங்க. இளவரசனை கூப்பிட்டு தானே, கோகுல்ராஜ பார்த்ததும் தானே, சங்கர கேள்விப்பட்டதும் தானே, இப்படி எத்தனை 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 எத்தனையோ இருக்குதுடா. இங்க நாடு இன்னும் திருந்தலடா, சாதிதான் முக்கியம். மாப்பிள, என் திவ்வெல்லாம் அப்படி இல்லடா, போலான்னு இருக்கேன். திவ்வ அப்படியே பேசுண்டா, ரொம்ப அழகா பேசுண்டா. யாருடா பேசல? நீங்க பேசுனது எல்லாத்தையும் விட சாதிதான் அதிகமா பேசியிருக்கு. இங்க சாதி பேசுனா ரத்தம் தான் வரும். மாப்பிள, ஏதோ ஒரு இடத்துல நம்ம நம்பித்தானப்பா ஆகணும், போய் தான் பாக்குறேனே. மாரி, நீ ஜெயிக்க வந்தவன்டா. கூலிங் கிளாஸும் போடல, ஜீன்ஸ் பேண்டும் போடல. ஏற்கனவே நம்மள பத்தி இப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய், யாரோ என்னமோ பேசிட்டு போறாங்க, எனக்கு திவ்வு தான் முக்கியம். அப்படி உசுறு போச்சுன்னா போயிட்டு போட்டோம். ஒருவேளை மாரி செல்வராஜ் இப்படி பேசாம இருந்திருக்கலாம். ஆனா tamilnadu முழுக்க இந்த மாதிரி பேச்சுக்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. ஜாதி சாகர வரைக்கும் இந்த பேச்சு வந்துகிட்டே தான் இருக்கும். மாப்பிள்ள, நைட்டு பத்து மணிக்கு பஸ்ஸுப்பா, நான் கிளம்புறேன். மாப்பிள்ள பாத்து போ, பத்திரமா இரு. நீ இது வரைக்கும் கேள்விப்பட்ட பார்த்த ஜாதி இருக்குல்லடா, அதெல்லாம் கும்பலோட இருக்கிற ஜாதிடா. அதுவே அவ்வளவு கோரமா நமக்கு தெரிஞ்சதுன்னா நீ நேருக்கு நேரா ஜாதிய சந்திக்க போற. அந்த சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல திவ்யா மாரிய கைய புடிச்சு கூட்டிட்டு போறது யோசிக்கும் போதே நல்லா இருக்குல்ல. திவ்யாவின் மனசு முழுக்க பட்டாம்பூச்சி படபடத்துட்டு இருக்குங்க. அதே டைம்ல மாரி செல்வராஜின் மனசு பத பதச்சிட்டு இருக்குங்க. படையிருந்தும் பயந்த சனோ. அலெக்ஸ் யுகபாரதியோட வார்த்தைகளை சொன்ன அந்த வலி மீண்டும் நான் நேத்து மாறி பேசும்போது உணர்ந்தேன்.
ஒரு மிகப்பெரிய யுத்தத்துக்கு நான் தயாராகிட்டு போனேன். என்னம்மா நிறைய வந்து என்ன சொல்றது, எப்படிலாம் பேசுறது, எப்படி ஓடுறது, தப்பிக்கிறது, ஏதாவது நம்ம எவ்வளோ கண்ட்ரோல்டாக இருக்கணும் அப்படிலாம் சொல்லி இனி பயங்கரமாக ஒரு ரெடி பண்ணிட்டு நான் போனேன் உள்ள.
காதலை நம்பி வந்துட்டேன், இனி என் கால்களை நம்பி போறேன், ஓடிட முடியும்ல.
எவ்வளவு வலி மிகுந்த வார்த்தை. நம் நம்ம மாரி செல்வராஜ் அண்ணங்க வீட்டுக்குள்ள போறாரு. அண்ணன் நீங்க சொல்லுங்க.
ஒரு நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே சாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருக்கோம். நான் அந்த வீட்டுக்கு தங்கு தடையின்றி போனேன். எல்லாத்துக்கும் ஆச்சரியம், எப்படி உன்னை உள்ள விட்டாங்க, உன்னை எப்படி பொண்ணு கொடுத்தாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள பெரியார் இருந்தார்.
அப்போ அந்த வீட்டுக்குள்ள இருந்தது பெரியாருடைய படம். பெரியார் என்ன சாதியை ஒழிச்சு கிழிச்சிட்டாரா கேட்டுட்டு இருந்தீங்கல்ல. மாரி செல்வராஜ் தன்னோட திரைக்கதைகள் மாதிரியே ஒரே வார்த்தையில சொல்லி முடிக்கிறாரு. அந்த பெரியாரோட படம் கண்ணகி வீட்டுல இருந்திருந்தா முருகேசனும் கண்ணகியும் சிதைக்கப்பட்டிருக்க மாட்டாங்கல்ல. என்னங்க வெறும் ஒரு படம், ஒரு படம் படம் தான் இத்தனை ஆண்டு காலமாக இருந்த சாதிய அழிச்சிருக்கு. இந்த திவ்யா வீட்டுல இருந்த படம் அந்த திவ்யா வீட்லயும் இருந்திருந்தா இளவரசா நீங்க அரசனா இருப்பீங்கல்ல. ஹம் நம்ம சங்கர் படமா இருக்க மாட்டாரு. சாதியை அழித்தொழிக்கும் வழி ஒவ்வொரு வீட்டிலும் பெரியாருடைய படத்தை மாற்றுறதுதான். என்னென்ன மாறின நீங்க சூப்பர்ண்ண. உங்க படம் மட்டும் இல்லண்ண, உங்க வாழ்க்கையே சூப்பர்ண்ண.
உள்ள போன உடனே போய் உட்கார்ந்து நான் நிமிர்ந்து பார்த்தா அவங்க வீட்டில் பெரியார் படம் மாட்டிருந்துச்சு. அப்போ நான் யோசிச்சேன், தப்பிச்சுவோம் போல இருக்கு அப்படின்னு யோசிச்சேன். அப்படிதான் எனக்கு வந்து அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்தாங்க. அன்றையிலேருந்து அந்த வீடு என்னோட வீடாக மாறிடுச்சு. எனக்குள்ள எந்த பிரச்சனையுமே வரல.
அந்த வீடு முழுக்க நான் போயிட்டு வந்தேங்க. ஒரு சாதாரண விஷயத்த சாதனை மாதிரி சொல்ல வச்சதுதான் இந்த ஜாதி. உண்மையாலுமே அது சாதனை தாங்க. வீட்டுக்குள்ள இருந்த ஒரு படம் வீடு முழுக்க இருந்த சாதிய ஓட ஓட விரட்டி இருக்குங்க. இந்த சமூகத்துல ஜாதி ஆணவத்தால கொல்லப்பட்டவங்க எல்லாருமே அம்மா கண்ணு முன்னாடி கொல்லப்பட்டவங்க தான். ஆனா திவ்யாவுடைய அம்மா மாரியோட கைய புடிச்சிட்டு அவங்க வீட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, அங்க இருக்கிற எல்லா வீட்டுக்குள்ளேயும் போயிருக்காங்க. மாயமில்லை மந்திரமில்லை எல்லாம் எதனாலே சார்? ஒரே ஒரு படத்தினால. சிவப்பு எனக்கு தெரியுங்க, நீலம் நான் விரும்பி அணிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் திருமண பக்கமெல்லாம் நீலமாவே இருந்ததுங்க. முதல் முறையாக கருப்பு என்னை தொட்ட போது இந்த நீலமும் சிவப்பும் இந்தியா முழுக்க இருக்கு, இல்லாம இல்ல. தமிழ்நாட்டுல அதை ஜெயிச்சதுக்கு காரணம் இது ரெண்டுக்கும் பாதுகாப்பா கருப்பு இருந்ததுதான்.
படைப்பை வந்து இப்படி யாரும் படைப்புகளை வரவிடாமல் பண்ணிடுவாங்களா அப்படின்னு பயம் இருக்கும்போதெல்லாம் அப்போ நம்ம யாரை நம்பிக்கிட்டு அப்படின்னா மூணு கலர் கண்ணுக்கு தெரியும். கருப்பு, சிவப்பு, நீலம். இந்த மூணு கண்ணு கண்ணுக்கு தெரியும். இந்த மூணு கலரும் தான் எழுது பார்த்துக்கலாம்னு தோணும்.
அதை எவ்வளவு பொறுப்பா மாறி என்ன சொன்னாரு, சான்ஸே இல்லைங்க. இந்த இடத்துல திவ்யா அக்காக்கு நன்றி சொல்றதா இல்ல அவங்க அம்மாக்கு நன்றி சொல்றதானே தெரியலைங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் நன்றி சொன்னது தந்தை பெரியாருக்கு. ஒருவேளை எல்லா வீட்லயுமே இந்த பெரியார் படம் இருந்திருந்தா என்னங்க, மாரி செல்வராஜ் பெரிய டைரக்டர் ஜெயிச்சுட்டாரு, ஏத்துக்காம இருப்பாங்களா அப்படின்னு சொன்ன உடனேயும் நேரா போய் முத முதலா திவ்யாவுடைய சாதிய பார்த்தங்க.
எஃப்சி இல்லைங்க, எஃப்சி இல்ல. ஏன்னா எஃப்சிய பொறுத்த அளவுக்கு அவங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஜாதி எல்லாம் முக்கியம் இல்ல, ஃபைனான்ஸ் கமிஷன் இருந்தா போதும். அதனாலதான் எஃப்சி இல்லைன்னு சொன்னாங்க. அப்படி பார்த்தாலும் இது பொருந்தத்தானே செய்யுது. எவ்வளவு பெரிய இடத்துலயே இருந்தாலும், ஐடி கம்பெனிலேயே இருந்து அளவற்ற செல்வம் வச்சிருந்தாலும், வெளிநாடுகள்லயே வேலை பார்த்தாலும், ஏ கவின் தானடா போடுறா, அரசு பணியில இருந்தா என்ன, காவல்துறையாவே இருந்தா என்ன, வீட்டுல பெரியார் படம் இல்லைன்னா கொல்லத்தான் சொல்லும். தமிழ்நாட்டுல சாதி ஒழிச்சிட்டீங்களா ஒழிச்சிட்டீங்களா அப்படின்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதை எப்படி ஒழிக்கிறதுன்னு தெரியாம தான் இருந்தோம். இந்த பரியேறும் பெருமாள் வந்து கர்ணனா மாதிரி மாமன்னனா சொல்றேன்னு சொல்லி வாழையடி வாழையா இருந்தாலும் காலமாடனா பெரியார் போட்டோ மாட்டினா பைசன் இல்ல ஊசன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ, ஏன்னா சாதி தடை இல்லைன்னு சொல்ல வைக்கும். என்னன்னு ஒவ்வொரு படமும் சாதிக்கு எதிராவே எடுத்திருக்க. நீங்க எடுத்த அந்த படங்கள் எல்லாமே சாதிச்சும் காமிச்சிருக்கு, அதுதான் பெரிய விஷயம். மாரி செல்வராஜ் ரொம்ப நேரம் பேசியிருக்காருங்க. ஒரு படத்தை வச்சு எங்களால பத்து நிமிஷம் பேச முடியுதுன்னா மாரி அண்ணனுடைய இந்த ஐந்து திரைப்படங்களையும் வச்சு எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம். ஆனா எங்க மாரி என்கிட்டயும் உங்ககிட்டயும் சொன்ன விஷயம், பெரியார் படத்தை மாட்டுங்க, அதுக்கு எதிரா எவன் பேசினாலும் அவன் படத்தை மாட்டுங்க. ஆணவத்துல எல்லாம் சொல்லுங்க, அறிவால சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்க அண்ணன் மாரி செல்வராஜுங்க, சைமன் அலைசஸ் இல்லைங்க.
இன்னும் நான் பெரியாரை வாசிக்க வாசிக்க என்ன ஆகும்னா, நான் ஏன் நல்லா பேச கற்றுக்குவேன். எனக்கு ஒரு நல்ல திராணி வந்துடும். நீங்கள் கைத்தட்ட ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் பயங்கரமாக கைத்தட்ட ஆரம்பிச்சு எனக்கு என்ன ஆகும்னா, என் நாடி நரம்பெல்லாம் புடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நான் வந்து பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிருவேன். இப்போ பயங்கரமாக பேசுறது என்ன அப்படின்னா, நம்ம யாரை கற்றுக்கொண்டோமோ, யாரிடமிருந்து எல்லாத்தையும் கற்றுக்கொண்டோமோ, யாரிடம் வந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டோமோ, அவர்களை திருப்பி நாம் அவர்களை நம்ம வந்து என்ன பண்றதுன்னா, அவர் அதுக்கப்புறம் அவர்களை பற்றி பேசும்போது மட்டும்தான் நீங்க அவர் பெரிய ஆக முடியும்.
எங்க அண்ணன் பேசுறதுக்கான சமூக காசு நிறைய இருக்குது. காசு கொடுத்தா பேசுறவனை பத்தி எல்லாம் இவங்க கூட கம்பேர் பண்ணி பேசிட முடியுமா? அண்ணன் எவ்வளவோ வீடியோக்கள் போட்டிருக்கோம், எவ்வளவோ விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம். அந்த வீட்டுல பெரியார் போட்டோ இருந்துச்சுன்னு நீங்க பேசின பேச்சு இருக்குல்லங்கண்ண, எங்களையெல்லாம் பேச விடாம பண்ணிருச்சுன்னு. முத முதலா புன்னகை, ஒரு தழுதழுப்போடு ஆனந்த கண்ணீரோடு நன்றிண்ணே. நீங்க பேசுங்கண்ணே, நீங்க பேசுங்க. நன்றி, வணக்கம்.